அனைவருக்கும் வணக்கம். எதிர்நீச்சல் சீரியலில் அடுத்ததாக என்ன ஆக போகுது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நேற்று எபிசோடு வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஜீவானந்தத்தை வந்து கத்தியால் இப்போ அந்த குதிரை வந்து குத்திடுறான். ஸோ இப்போ ஜீவானந்தத்தை யார் எப்படி காப்பாற்ற போகிறாங்க? கொற்றவை ஐபிஎஸ் டீம் வந்து காப்பாற்ற போகிறாங்களா, இல்லை தர்ஷினியே ஏஞ்சி துப்பாக்கி எடுத்து சுட்டு அவரை கொஞ்சம் சேவ் பண்ண போகிறாங்களா அப்படின்றது தான். ஸோ ஜீவானந்தம் நேற்றுலாம் முந்தானத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தான் தர்ஷினிக்கு வந்து அறிவுரை கொடுத்துமே அவங்க இன்னும் பயந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு சம்பவம் வந்து தர்ஷினிக்கு அந்த உத்வேகத்தை கொடுக்கறதுக்கான ஒரு இதுவாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ நேற்று எபிசோட் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தர்ஷினிக்கு வந்து வக்கீல்கிட்டேருந்து கால் வருது. இது மாதிரி இன்றைக்கி கேஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, ஈஸ்வரிக்கு ஜாமீன் வந்து கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி வக்கீல் சொல்கிறாரு. இந்த விஷயத்தை வந்து இப்போது ஜனனி வீட்டில் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே தர்ஷினி வந்து வீட்டுக்கு வந்துடுவா அப்படின்ற மாதிரி ஜனனி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம நந்தினி பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ஆரத்தி வந்து காமிச்சிட்ருக்காங்க, கொண்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஈஸ்வரி வந்து ஈஸ்வரியும் த தர்ஷினியும் வீட்டுக்கு வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சி ராணி என்ட்ரி கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே உங்களுக்கு செம்மையாக காண்டாகுது. ஜான்சி ராணி உள்ளே வந்ததுமே என்ன நேற்று வரைக்கும் சண்டை போட்டிருந்தீங்க, இன்றைக்கெல்லாம் ஒன்றா உட்காந்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணுவோம். ஆமாம், எங்களுக்கு போர் அடிச்சு போச்சு, ஸோ நாங்கள் சண்டை போடுறத பார்த்து நீங்களாம் சிரிக்கிறீங்களா, எங்களுக்கு பிடிக்கல, அதான் ஒன்றா சேர்ந்துட்டோம் அப்படின்ற மாதிரி நம்ம நந்தினி நக்கலாக பதில் சொல்லிட்டுருக்காங்க. ஸோ இன்னும் வந்து அந்த நாச்சியா கழிவு இருக்குது, விசாலாட்சி இருக்குது, குணசேகர் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் நம்ம நந்தினி வந்து வச்சு செய்ய போகிறாங்க. பட் இதெல்லாம் தாண்டி இப்போ ஜீவானந்தத்துக்கு என்ன ஆச்சு அப்படின்றது தான். ஸோ ஜீவானந்தத்தை யார் எப்படி காப்பாற்ற போகிறாங்க? ஒருவேளை இப்போ ஜீவானந்தத்துக்கு ஏதாச்சும் ஆடிச்சு, அவருக்கு அவர் அவருக்கு உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து வருது அப்படின்னா ஸோ எபிசோடு வந்து பெருசாக ஒரு இம்பேக்ட் இருக்காது. ஏன்னா குணசேகர் நல்ல மாதிரியும் எல்லா தப்பும் இந்த ஜீவானந்தம் பண்ண மாதிரி ஒரு போர்ட்ரேட் பண்ணுவாங்க அப்படின்றதால ஸோ என்ன ஆக போகுது அப்படின்றது தான் இன்றைக்கான எபிசோடில் பரபரப்பாக இருக்க போகுது. அதுவும் இப்போ ஒரு பக்கம் கொற்றை வெட்டியும் வந்துட்டுருக்காங்க, இந்த குதிரை வந்திருக்காங்க இல்லையா, இதை வந்து யோசிப்பாங்க. ஒரு வேளை கொற்றை வெட்டியும் யோசிக்கணும், உண்மையிலேயே ஜீவானந்தம் கடத்திருக்காரு அப்படின்னா எதுக்காக தர்ஷினி வந்து தன்னோட அப்பான்னு சொல்லி கத்தணும்? இன்னும் ஒன்று, குதிரை எதுக்காக? ஏன்னா குதிரையும் அவன் ஒரு ரவுடி கொலகாரன், இவன் எதுக்காக தர்ஷினியும் ஜீவானந்தையும் கொலை பண்ண வரணும் அப்படின்ற மாதிரி குற்றவாளி யோசிச்சாங்க அப்படின்னா இதில் குற்றவாளி இவங்க இல்லை அப்படின்றதையும் அவங்க கண்டுபிடிக்கலாம். ஸோ என்ன பண்ண போகிறாங்க, ஜீவானந்தத்தை யார் எப்படி காப்பாற்ற போகிறாங்க, தர்ஷினி இன்னைக்கு என்ன பண்ண போகிறாங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.